காலைதோறும் புதியவை. கிறிஸ்துவின் அன்பு. ஏப்ரல் இருபத்தி எட்டு. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் ஐந்து எட்டு. கல்கத்தாவின் வீதிகளில் சாக கிடந்த அனாதைகளை தூக்கி வந்து அவர்களுடைய கடைசி நாட்களின் சிரமங்களை குறைக்க பாடுபட்டவர் அன்னை தெரசா. இவர்களுடைய அன்பான பராமரிப்பால் அபலைகள் தங்கள் உடலின் வேதனைகளையும் மனதின் சோகங்களையும் கொஞ்சம் மறக்க முடிந்தது. அவர்களை சில மண்டபங்கள் கல்கத்தாவின் காளி கோவிலின் அருகே இருந்தது. தங்கள் கோவிலின் அருகே கிறிஸ்துவ நிறுவனம் ஒன்று இயங்குவதை கோவில் அதிகாரிகள் விரும்பவில்லை. அவ்வப்போது அன்னை தெரசாவிற்கு எதிராக கோஷம் போட்டார்கள். மண்டபத்திற்குள் கல் எறிந்தார்கள். அன்னை தெரசாவை கொல்லப்போவதாக மிரட்டினார்கள். ஒரு நாள் மண்டபத்திற்கு முன்பு கும்பலாக கூடினார்கள். கிறிஸ்துவர்களை இங்கிருந்து இன்று விரட்டியே தீருவோம் என்று கூச்சல் போட்டார்கள். அப்போது அன்னை தெரசா வெளியே வந்தார். கூச்சல் போட்ட கும்பலை பார்த்து, என்னை கொல்ல வேண்டுமானால் கொன்று போடுங்கள், ஆனால் உள்ளே இருக்கிறவர்களை நிம்மதியாக வாழ விடுங்கள் என்றார். கும்பல் சற்று நேரம் அமைதியாக நின்றுவிட்டு கலைந்து சென்றது. பிறருக்காக சாக துணிந்த அன்பை அவர்கள் அதுவரை பார்த்ததில்லையே. உள்ளே இருந்தவர்கள் இவருக்கு நண்பர்களோ உறவினர்களோ அல்லர். யாரோ சிலருக்காக மரிக்க துணிந்த செயல் எதிரிகளை திகைக்க வைத்தது. கிறிஸ்துவின் அன்பு இருதயத்தில் ஊற்றப்பட்டால் மட்டுமே பிறருக்காக சுயநலமில்லாமல் செயல்பட முடியும். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். கிறிஸ்துவின் அன்பு அளவிட முடியாதது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, உம் அன்பை பிரதிபலிக்கும் கிருபைகளை தாரும். ஆமீன்.